ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? The Jungle Adventure episode 3, எதிரொலி பாலம், the bridge of echoes கதை கேட்க நீங்க எல்லாரும் தயாரா குட்டீஸ்? இப்ப வாங்க கதையை கேட்கலாம். நாம மிலோ, தாரா, ஜுனோ மூவரும் இப்போ புதிர் கொடிகளை தாண்டி காட்டுக்குள்ள இன்னும் ஆழமா வந்தாச்சு. அங்க என்ன இருக்குன்னு பார்த்தா ஒரு பெரிய நதி. அந்த நதிக்கு மேல ஒரு தொங்கு பாலம் இருந்துச்சு. இத பார்த்தா நமக்கு ஜாலியா இருக்குமேன்னு மிலோ நினைச்சா. அந்த பாலம் சும்மா ஒரு பாலம் இல்ல, அது ஒரு எதிரொலி பாலம். அதாவது நம்ம பயம், சந்தேகம்னு மனசுல என்னவெல்லாம் இருக்கோ அத இந்த நதி சத்தமா திரும்ப சொல்லும். கேட்டாலே கொஞ்சம் பயமா இருக்குல்ல? நம்ம பசங்களுக்கும் கொஞ்சம் தயக்கமா இருந்துச்சு. நம்ம தாரா எப்பவும் ரொம்ப அமைதியானவள், புத்திசாலி. அவள் தைரியமா முதல் அடிய அந்த பாலத்துல வச்சா. அப்போ அந்த நதியிலிருந்து, ஐயோ என்னால முடியுமா, இது ரொம்ப கஷ்டமா இருக்குமே அப்படின்னு ஒரு மெல்லிய சத்தம் கேட்டுச்சு. தாரா முதலில் கொஞ்சம் அதிர்ந்து போனா. ஆனா அது அவளோட பயம் இல்ல, பொதுவா மனசுல இருக்கிற ஒரு சின்ன சந்தேகம்னு அவளுக்கு தெரிஞ்சது. அடுத்து ஜுனோ பாலத்துல அடி எடுத்து வச்சா. ஜுனோக்கு சில சமயம் சின்ன சின்ன விஷயங்கள் கூட பயம் வந்துடும்ல. அவன் கால் வச்சதும், ஐயோ நான் விழுந்துருவேனோ, இது ரொம்ப உயரமா இருக்கே அப்படின்னு அந்த நதி சத்தமா சொல்ல ஆரம்பிச்சது. ஜுனோ உடனே கண்ணை மூடிக்கிட்டா. அவனுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. அப்புறம் நம்ம மிலோ, அவன் எப்பவும் துணிச்சலானவன் தானே. அவன் பாலம் மேல ஏறி வந்தா. அப்போ நதி, நான் தோத்து போயிடுவேனா, என்னால இந்த சவாலை ஜெயிக்க முடியுதோ அப்படின்னு கொஞ்சம் சத்தமா சொல்லுச்சு. மிலோக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நானும் பயப்படுறேனான்னு யோசிச்சான். இப்போ மூவரும் பாலத்தின் நடுவுல வந்துட்டாங்க. நதி இன்னும் சத்தமா வெவ்வேறு குரல்ல அவங்க மனசுல இருக்கிற எல்லா பயங்களையும் எதிரொலிக்க ஆரம்பிச்சது. தவறு நடந்துடுமோ, என்ன ஆகுமோ, நாம வீட்டுக்கு திரும்பி போவோமோ மாட்டோமோன்னு பல குரல்கள் சேர்ந்து சத்தம் போட்டுச்சு. நம்ம குட்டீஸ் கொஞ்சம் கலங்கி போனாங்க. அப்போ நம்ம தாரா என்ன பண்ண தெரியுமா? அவளோட நோட்டு புத்தகத்தை எடுத்தா. ஆனா படிக்கல. அவ கண்களை மூடினா, ஆழ்ந்த மூச்சு விட்டா. நான் அமைதியா இருக்கணும், இந்த காட்டுல நம்ம நிறைய கத்துக்கிறோம், நம்மளால முடியும் அப்படின்னு அவ மனசுக்குள்ள நினைச்சா. அவளோட கவனம் முழுவதும் அவங்க சாகசத்த பயணத்தில் இருந்தது. தாரா ஒவ்வொரு அடியாகவும் ரொம்ப அமைதியாகவும் உறுதியாகவும் முன்னாடி போனா. அவளோட அமைதியை பார்த்ததும் அந்த நதியோட எதிரொலி சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. ஏன்னா அவ மனசுல பயம் இல்ல, தன்னம்பிக்கை தான் நிரம்பி இருந்துச்சு. தாராவை பார்த்து மிலோவும் ஜுனோவும் அதே மாதிரி அமைதியாக கவனமாக அடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களும் அவங்க பயங்களை விட்டுட்டு தங்கள் சாகசத்து பயணத்தின் கவனத்தை செலுத்தினாங்க. கொஞ்ச நேரத்துல நதியோட சத்தம் சுத்தமா நின்னு போச்சு. இப்போ அங்கே அமைதி மட்டுமே நிலவியது. வெற்றிகரமாக மூணு குட்டி நண்பர்களும் பாலத்தை கடந்து நதியின் மறுபக்கத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க முகத்துல ஒரு பெரிய சந்தோஷம். நம்ம பயத்தை நம்மளே சமாளிச்சிட்டோமே அப்படின்னு அவங்களுக்கே ரொம்ப பெருமையா இருந்துச்சு. இந்த எதிரொலி பாலம் அவங்களுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கத்து கொடுத்துச்சு. அது என்ன தெரியுமா? நம்ம மனசுல பயம் இருக்கும் போது அது இன்னும் பெருசாகும். ஆனா நம்ம தைரியமா அதை எதிர்கொண்டா பயம் காணாம போயிடும். அடடா, இப்போ அவர்கள் வந்திருக்கும் இடம் இன்னும் விசித்திரமா இருக்கு. தூரத்துல ஏதோ பழைய கட்டிடங்கள் மாதிரி தெரியுதே, அங்கே என்ன காத்திருக்குன்னு தெரியுமா? சரி குட்டீஸ், நம்ம மூணு நண்பர்களும் இந்த காட்டுல என்னென்ன புது அதிசயங்களை கண்டுபிடிக்க போறாங்க? அடுத்த அத்தியாயத்துல இன்னும் ஒரு பெரிய ரகசியம் அவங்களுக்காக காத்திருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அப்போ அடுத்த அத்தியாயத்துல சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சுட்டி சுட்டி வேர்ல்ட Subscribe பண்ணிக்கோங்க குட்டீஸ். பாய் பாய் குட்டீஸ்.